ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காட்டன் சாரீஸ் பிடிச்சவங்க இந்த வீடியோ பாருங்கள். என்னோடய காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. இதில் எந்த சாரீ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய மனசு காட்டன் சாரியை நோக்கி தான் போகும். நான் வீட்டிலே வேறு முடிவு பண்ணிட்டு போவேன். நம்மக்கிட்ட எல்லா கலருமே இருக்குது, அதனால நம்ம இன்றைக்கி வேறு சாரீ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போவேன் கடைக்கு. ஆனால் அங்கே போனால் என்னோடய மனசு எல்லா சாரியும் பார்க்கும். பார்த்துட்டு லாஸ்ட்டாக காட்டன் சாரீ கிட்ட தான் போய் நிற்கும். என் ஹஸ்பண்ட் கூட திட்டுவாங்க, ஏம்மா உன்கிட்ட தான் நிறைய இருக்கே, வேறு இதில் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை எனக்கு காட்டன் சாரீஸ் தான் வேணும்னு சொல்லிட்டு திரும்ப நான் காட்டன் சாரீஸில் தான் போய் நிற்பேன். இருக்கிற எல்லா கலருமே இருக்கும், இருந்தாலுமே எனக்கு அந்த கலர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே கலரும் எடுத்துகிட்டு வருவேன். என்ன பண்ணுறது, அவ்வளோ காட்டன் சாரீஸ் பிடிக்கும் எனக்கு. அந்த மாதிரி காட்டன் சாரீஸ் பிடிச்சவங்க இந்த வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு எந்த காட்டன் சாரீ நல்லா இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த காட்டன் சாரீஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு பிடிச்சி ஒவ்வொன்றும் அவ்வளோ பிடிச்சி நான் வாங்கியிருந்தேன். அவ்வளோ அழகாக இருந்தது. இது எல்லாமே ஏஜ்டு லுக்கெல்லாம் தெரியாது. நம்ம கட்டினோன்னா அவ்வளோ அழகாக நிற்கும். அங்கங்கே பின் போடணுன்ற அவசியம்லாம் இல்லை. ஒரே ஒரு பின் போட்டால் போதும், அப்படியே நிற்கும். நான் அப்படி தான் கட்டுவேன். கட்டினோன்னா அப்படியே நிற்கும். நம்ம காலையில் கட்டினா நைட்டு வரையும் அது அதே மாதிரியே இருக்கும். அங்கங்கே பின்லாம் போடணுன்ற அவசியம் இல்லை. இன்னுமே நிறைய காட்டன் சாரீஸ் இருக்குது. என்னால் அந்த அளவுக்கு கவர் பண்ணி எடுக்க முடியல. சில்க் சாரின்னு சொன்னால் என்கிட்ட ஒரு 6-7 சில்க் சாரீஸ் தான் இருக்கும். அந்தளவுக்கு என்கிட்ட சில்க் சாரீஸ்லாம் இல்லை. காட்டன் சாரியே ப்ளைனாக எடுத்து ப்ளவுஸ் மட்டும் நம்ம டிசைனாக தைச்சி வச்சுக்கிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி பட்டு சாரியும் என்கிட்ட அந்த அளவுக்கு கிடையாது. பட்டு சாரியும் நான் அந்தளவுக்கு எடுக்க மாட்டேன். என்கிட்ட காஸ்ட்லி புடவைன்னு சொன்னால் அந்தளவுக்கு கிடையவே கிடையாது. இது எல்லாமே வந்து 1000 ரூபாய்க்கு உள்ளே உள்ள சாரீஸ் தான். 400, 500, 600, அதிகபட்சம் 1000 ரூபாய் தான். இதுக்கு மேலே நான் சாரீ எடுக்கவே மாட்டேன். அதுக்கு மேலே சாரீஸ் நான் எடுக்கவே மாட்டேன். என்கிட்ட ரெண்டே ரெண்டு பட்டு புடவை தான். இது வந்து எங்கள் அக்கா கொடுத்த பட்டு புடவை, இன்னொன்று என்னோடய தாலிக்கட்டு புடவை, அவ்வளோதான். அதுக்கு மேலே என்கிட்ட பட்டு சாரீஸ் கிடையவே கிடையாது. ரெண்டே ரெண்டு பட்டு சாரீ தான். இப்போ நம்ம ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துடலாம். இதில் எந்த ப்ளவுஸ் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் நல்லா நம்ம தைச்சி வச்சுக்கிட்டோம்னா, கிராண்டாக தைச்சிக்கிட்டோம்னா நம்ம 4-5 சாரீஸ்க்கு நம்ம மேட்ச் பண்ணி கட்டிக்கலாம். இந்த ப்ளவுஸ் எல்லாமே தைக்கிறது நான் எங்கேன்னு கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இந்த ப்ளவுஸ்லாம் நான் வந்து கணபதி அக்ரஹாரத்தில் தான் தைப்பேன். அங்கே ஒரு அக்கா தைக்கிறாங்க, அவ்வளோ சூப்பராக தைப்பாங்க அவங்க. நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு அவ்வளோ சூப்பராக தைப்பாங்க. நம்மளை ஒரு டைம் பார்த்துட்டா போதும், அவ்வளோ சூப்பராக தைப்பாங்க. நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளோ அழகாக தைப்பாங்க. இந்த ப்ளவுஸ் எல்லாமே அவங்க தான் எனக்கு தைச்சது. நான் கொடுத்துருவேன். அவங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அவங்க அந்த டிசைன் வச்சு அழகாக தைச்சி கொடுத்துருவாங்க. நெக்லாமே அவ்வளோ அழகாக இருக்கும். நாட்லாம் அவ்வளோ அழகாக வச்சு அவங்க அவ்வளோ சூப்பராக தைச்சி கொடுப்பாங்க. நான் இவ்வளோ ஹெவியான ஒர்க்காக இருக்கே, காசு அதிகமாக வாங்குவாங்க அப்படிலாம் இல்லை. ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக வாங்கிப்பாங்க. நம்ம ப்ரைஸ் இப்போ இல்லைக்கா கொஞ்ச நாள் சென்று தரேன்னு சொன்னால் கூட ஓகே அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக தைச்சி கொடுப்பாங்க.
இதில் ஏதாவது ப்ளவுஸ் பிடிச்சிருக்கு யாருன்னு சொல்லி நீங்கள் நம்பர் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். நார்மலாக நம்ம 2-3 ப்ளவுஸ் தைச்சி வச்சுட்டா நார்மல் ஃபங்க்ஷனுக்கு நம்ம கட்டிக்கலாம்.